அது மேல தொங்கிட்டு இருக்கு. அது சேஃப்டி பர்பஸ்க்காக வச்சிருக்கு. உடஞ்சா உங்களுக்கு தான் பிரச்சனை. இந்த ஆம்புலன்ஸ் பக்கத்துல முன்னாடியும் பாருங்க, கொஞ்சம் கொடம்பு உடஞ்சிருச்சுன்னா பிரச்சனை, எல்லாருமே உள்ள இருப்பாங்க பாருங்க.
இந்த வேடம் ஜல்லிக்கட்டு குழு இரண்டாம் குழு வந்து சும்மா விளையாடுங்க, மாட்டை பிடிக்கணும்னு அவசியம் இல்லை. அந்த மாடு வந்து ரொம்ப ஷார்ப்பான மாடு, தயவு செஞ்சு சும்மா விளையாடுங்க, மாட்டை அடக்கணுன்ற அவசியம் இல்லை. இங்கே சிறப்பான முறையில் ஒளி ஒளி தடையில்லா மின்சாரம் வழங்கி கொண்டிருக்கும் தமிழ்நாடு மின்சார வாரியத்துறை அவர்களுக்கும் நம்முடைய எல்லை சிவா ஐயா அவர்களுக்கும் வேடம் ஜல்லிக்கட்டு குழு சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நம்முடைய வேடந்தவாடி இபி போர்மேன் சிவா ஐயா அவர்களுக்கு நாராயணன் ஜி அவர்கள் சால்வை அணிவித்து மரியாதை செலுத்துவார்.
மாலை வாங்கினா போட்டு போட சொன்னாங்க. மாலையங்க வாங்கிட்டு வராங்க.
இப்பொழுது போர்மன் சிவா அவர்களுக்கு சால்வை அணிவித்து மரியாதை செலுத்தப்படுகிறது. அருள்மிகு ஸ்ரீ கூத்தாண்டவர் தேர் திருவிழாவை முன்னிட்டு வேதம் ஜல்லிக்கட்டு குழு நண்பர்கள் சார்பாக நடத்தும் மாபெரும் வடமாடு மஞ்சு விரட்டு 4ஆம் ஆண்டு இரண்டாம் சுற்று நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அனைத்து ஊர் பொதுமக்களும் இந்த வடமாடு மஞ்சு விரட்டு நிகழ்ச்சியை கண்டுகளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
Time start, time start, time start, time start. Sir, இந்த உள்ள இருக்கவங்க எல்லாம் கொஞ்சம் வெளியிருங்க. இங்க பாருங்க, இந்த வண்டி வர கேப்ல எல்லாம் உள்ள வந்துட்டு இருக்காங்க, கொஞ்சம் வெளியிருங்க. வீரர்கள் ஓடி வரும்போது கஷ்டமா இருக்கும். வெளியிருங்க, வெளியிருங்க. ரொம்ப மேல சாயாம நில்லுங்க. புரு, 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 புரு.
திருவண்ணாமலை மாவட்டம் ஆனந்தல் முனி அவர்களுடைய காலை இங்கே சிறப்பாக ஆடிக்கொண்டிருக்கிறது.
ஆனந்தல் சதீஷ், ஆனந்தல் சதீஷ் அவருடைய காலை முனி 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 முனி. ஆனந்தல் சதீஷ் அவருடைய காலை முனி காளையானது இங்கே சிறப்பாக ஆடிக்கொண்டிருக்கிறது. நம்முடைய வேதம் ஜல்லிக்கட்டு இரண்டாம் குழு அந்த காளையை அடக்க முயற்சிக்கிறார்கள். இங்கே சிறப்பாக விளையாடி கொண்டிருக்கும் காளை திருவண்ணாமலை மாவட்டம் முனி குரூப்ஸ் மாடு சண்முகம் ஆனந்த் அவருடைய காளை. சண்முகம் ஆனந்தல் அவருடைய காளையானது இங்கே சிறப்பாக சீறி பாய்ந்து கொண்டிருக்கிறது. இந்த காளையை அடக்க முயற்சிக்கும் நம்முடைய வேதம் ஜல்லிக்கட்டு குழு இரண்டாம் குழுவானது இந்த காளையை அடக்குவார்கள். புடிப்பா புடிப்பா, வாழை பிடிங்க, ஒரு ஆள் மட்டும் பிடிங்கப்பா. இந்த காளையை பிடிக்கிற ஒரு நபருக்கு நம்முடைய காந்தி அவர்கள் 500 ரூபாய் பரிசு கொடுப்பாரு. மாட்டோட உரிமையாளர் கிடையாது. இந்த காளையை அடக்க
ஓடுறா புறா புறா டேய் புடிடா புடிடா புடிடா. சுத்துது சுத்துது பாரு, சுத்தி நின்னு விளையாடுது பாரு காலை. அருமையான ஆட்டம் பாரு. புடிடா டேய், நின்னு நின்னு சுத்துறான் பாரு தம்பிய. புடி புடி.
புடி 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 புடி.
அருமையான ஆட்டம் காலை,
அருமையான காளை, அருமையான காளை, புடி.
அருமையான காலப்பா, அருமையான காலப்பா. நின்னு சுத்துறான்பா, விளையாடுறான் பாரு தம்பி. புடுடா புடுறா தம்பி, டேய் புடுறா. தொட்டு பார், தொட்டு பார் தம்பிய, தொட்டு பார்.
வீடியோ எனக்கு ஸ்டுடியோ ஏய் செல்லில் எடுக்கிறா. ஓ நீ வேற யாரா கேமரா எடுக்கிற?
மாடு பிடிச்சா 500 ரூபாப்பா, இப்பவே கையில வாங்கிட்டு போயிடலாமா?
5 நிமிடங்கள் முடிவடைந்த நிலையில் இன்னும் 15 நிமிடங்கள் இருக்கிறது. இந்த 15 நிமிடத்திற்குள் ஒரு நபர் காளையை அடக்கினால் அவர்களுக்கு காந்தி அவர்கள் 500 ரூபாய் பரிசாக வழங்குவார்.
காளையின் வேகம் அதிகமாக இருக்கிறது, இளைஞர்களின் வேகமும் அதிகமாக உள்ளது. புரியுதா? புர்ரா புர்ரா தம்பி, டேய் புர்ரா டேய், நிக்காத நிக்காத, அது போய் சுத்துறான் பாரு தம்பி, சுத்து விளையாடுறான் பாரு. காளையா காளையர்களா? ஆட்டம் விறுவிறுப்பாக உள்ளது. புர்ரா தம்பி, புர்ரா தம்பி, நின்னு விளையாட்டு காட்டுறான் பாரு தம்பி கருப்பன். சிறப்பான சிறப்பான ஆட்டம் பாரு அவங்ககிட்ட. முனிஸ் குரூப் சேர்ந்த காளையானது ஆடுகளத்தில் நன்றாக விளையாடி கொண்டிருக்கிறது. புட்ரா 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 தம்பி, புட்ரா தம்பி, புட்ரா தம்பி, ஆடு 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 விளையாடுறான் பாரு.
புடி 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 புடி. ஆமா, புடிச்சா 500 ரூபா. காந்தி என்ன சொல்லியிருக்காரு, 500 ரூபா தராங்க, சீக்கிரம் புடிங்க. பாத்தீங்கன்னா அப்ப சொல்லிட்டே இருக்கும், கொம்பை வைக்காதீங்கன்னு கொம்பை உடஞ்சு வச்சு பாருங்க. வேற 500 ரூபா கொடுக்குறது காந்தி அண்ணா அங்கேயும் இங்கேயும் போயிட்டு போயிட்டு வந்துருக்கிறாரு, சீக்கிரம் புடிங்க.
நான் அந்த கொம்பு மேல இருந்து எல்லாம் கையெடுங்க. நான் அந்த கொம்பு மேல சாயாதீங்கண்ணா. தம்பி, அந்த கொம்பு மேல சாயாதப்பா. அந்த கொம்பை உடச்சிடுவீங்க பாரு. கொம்பு மேல சாயாம இல்ல.
புடிங்க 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 புடிங்க.
கடைசி 10 நிமிடங்கள்.
கடைசி 10 நிமிடங்கள், கடைசி 10 நிமிடங்கள் தான் இருக்கு. காளையர்களா காளையா? ஆட்டம் விறுவிறுப்பாக இருக்கிறது. சுத்ரா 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 பாடுறா, சுத்ரா பாடுறா, சுத்ரா பாடுறா, பர்றா புர்றா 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 டே விடாதடா விடாதடா தம்பி டே நித்ரா புட்ரா நித்ரா நித்ரா விளையாடுறான் பாடுறா, காளையே விளையாடுறான் பாடுறா தம்பி. முனிஸ் முனிஸ் குரூப் அருமையா ஆடுறாப்பா தம்பி. ஒருத்தரை ஒருத்தரை கிட்ட சேர்க்கிறானா பாடுறா. அருமையான ஆட்டம்டா தம்பி. சவால்ரா, உங்களுக்கு ஒரு சவால்ரா. புர்றா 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 டேய் புர்றா புர்றா தம்பி.
புடி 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 புடி.
தம்பி அருமடா அருமடா அருமடா. நல்ல முயற்சிடா, நல்ல முயற்சிடா, முயற்சிடா, நல்ல முயற்சிடா.
அருமை அருமை அருமை, சூப்பர். புடி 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 புடி.
விடாதடா விடாதடா, புர்றா அமர்றா. தில்லுக்கு துட்டாடுறான் பாடுறா, தில்லுக்கு துட்டாடுறான் பாடுறா. ஆடுறா ஆடுறா.
விட்டாத.
நீங்க சுத்த போறீங்களா அது உங்களை சுத்த போறோம்னு தெரியலடா.
மேல்தாங்கள் மேல்தாங்கள் மேல்தாங்கள்.
யாரு யார சுத்தாங்கன்னு தெரியலடா இதுல. ஒரு ஆள் மொத்தபடி சுத்துதடா, நின்னு சுத்துடா. 2.5 நிமிஷம் 4 நிமிஷத்துல பூச்சி பசங்க. இன்னும் எவ்வளவு நேரம் இருக்கு? கம்மியா தான் இருக்கு, சீக்கிரம்டா.
பா புடிங்கப்பா, என்னப்பா புடிடா புடிடா, மாடு பாரு மாடு பாரு, புடி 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 புடி.
புர்றா புர்றா தம்பி, புர்றா தம்பி, புர்றா புர்றா நிறுத்தா. வா வா, உள்ள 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 வா.
புடி புடி புடி. அவர் என்னாச்சுன்னு பாருங்க, புடிங்க.
என்னடாச்சு என்னடா தம்பி நிலாசா என்னாச்சு?
திருப்பி திருப்பி தைரியமா கேட்டுக்குள்ள வந்தார் பாருங்க, புடிங்க.
கவனம். புர்றா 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 புர்றா.
புடி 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 புடி
நல்ல முயற்சி, நல்ல முயற்சி.
புடி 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 புடிச்சு பா, தொட்டு பா, புடி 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 புடி.
ஏய், ரொம்ப நேரமா வாழ முடியாதுப்பா.
வாழை ஒரு ஆளை பிடிப்பா, ரெண்டு பேர் வாழை பிடிக்காத, ஒரு ஆளா பிடி, ஒரு ஆளா பிடி. இந்த காலை அடக்கக்கூடிய வீரருக்கு காந்தி அவர்கள் 500 ரூபாய் பரிசாக வழங்குவார். ஒரு ஆளை பிடி, ஒரு ஆளை பிடி, ஒரு ஆளை பிடி, ஒரு ஆளை பிடி.
மாடு பிடிபட்டது, மாடு பிடிபட்டது.
வீரர்கள் வெற்றி பெற்றார்கள், வீரர்கள் வெற்றி பெற்றார்கள்.
வீரர்கள் வெற்றி பெற்றார்கள்.
மோகன் அவர்களுக்கு காந்தி அவர்கள் 500 ரூபாய் பரிசு வழங்குவார்கள்.
மாட்டை விடுப்பா, மாட்டை விடு.
மோகன் அவர்களுக்கு காந்தி அவர்கள் பரிசு வழங்குவார்கள்.
மோகன் அவர்களுக்கு காந்தி அவர்கள் 500 ரூபாய் பரிசு வழங்குவார்கள்.